இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வட மாகாண தமிழ் மொழி தின போட்டியின் சங்கீத போட்டியில் குறித்த பாடலை ஹார்ட்லி கல்லூரி மாணவர்கள் தமிழ் மொழி தின போட்டிக்கான சுற்றறிக்கைக்கு முரணாக பாடிய போதிலும், போட்டி நடுவர்கள் பக்கச்சார்பாக செயற்பட்டு ஹார்ட்லி கல்லூரிக்கு முதலிடத்தை வழங்கியமை தொடர்பாக யாழ் வேம்படி மகளிர் கல்லூரி அதிபர் வடமாகாண கல்வி திணைக்களத்திற்கு மேன்முறையீடு செய்த போதிலும், எந்தவொரு நடுநிலையான விசாரணையும் மேற்கொள்ளாது நிராகரிக்கப்பட்டது. இதனால் பாதிக்கப்பட்ட பெற்றோர்களினால் யாழ் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கு தொடர்பான விசாரணைகளின் போது கல்வி அதிகாரிகள் பக்கச்சார்பாக நடந்து கொண்டமை நிரூபிக்கப்பட்டமையை தொடர்ந்து உயர் நீதிமன்றம் பின்வரும் தீர்ப்பை வழங்கியது. பக்கச்சார்பாக செயற்பட்ட இரு கல்வி அதிகாரிகளும் இனிவரும் காலங்களில் மாணவர் சார்பான எந்தவொரு போட்டி நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளக்கூடாது. வழக்கு செலவுகள் அனைத்தையும் இரு கல்வி அதிகாரிகளும் செலுத்த வேண்டும். எதிர்காலத்தில் மாணவர் சார்பான போட்டி நிகழ்ச்சிகளில் பக்கச்சார்பான தீர்மானங்கள் மேற்கொள்வதை தடுக்கும் பொறிமுறையை உருவாக்க வேண்டும். நீதிமன்றத்தால் தண்டனை விதிக்கப்பட்ட இரு கல்வி அதிகாரிகளுக்கும் எதிராக துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தாபன விதி கோவை அரசாங்க சேவை ஆணைக்குழுவின் நடைமுறை விதிகளின் பிரகாரம். மேற்படி தீர்ப்பு தங்களது அதிகாரத்தை தவறாகவும் பக்கச்சார்பாகவும் பிரயோகிக்க எத்தனிக்கும் அதிகாரிகளுக்கு சாட்டையடி.
இந்த செய்தியை வாசித்தவர் எங்கட ஊரு ஆலிம் ஷா. ஒலிப்பதிவு அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். ஒழுங்கமைப்பு அஹமத் சரீப். நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர். தயாரிப்பு GINTOTA CREATIONS.